إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس، لهم قلوب لا يفقهون بها، ولهم أعين لا يبصرون بها، ولهم آذان لا يسمعون بها، أولئك كالأنعام بل هم أضل، أولئك هم الغافلون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, ஸலவாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், முஹத்திஸீன்கள் அயிமாக்கள் மீதும் கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய தக்வாவை நினைவூட்டியவனாக, எங்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் விரும்புகின்ற நேசிக்கின்ற குணங்களை கொண்டு அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை அலங்கரிப்பானாக. அல்லாஹும்ம ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லோரும் இங்கு ஒன்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். குத்பே மஸ்னுனாவிற்கு பிறகு நான் உங்கள் மத்தியிலே சூரத்துல் அராஃபுடைய ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தேன். அல்லாஹ் தபாரக் வ தஆலா அந்த வசனத்தில் கூறுகிறான், وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ. நிச்சயமாக நாங்கள் நரகத்திலே மனிதர்களையும் ஜின்களையும் போட்டு விடுவோம். காரணம், லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இதயங்கள் இருந்தும் அந்த இதயங்களின் மூலமாக அவர்கள் சிந்திப்பதில்லை. வலஹும் அஅயுனுல் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு பார்வைகள் இருந்தும் அந்த பார்வைகளின் மூலமாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்ப்பதில்லை. வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு கண்கள் காதுகள் இருந்தும் செவிகள் இருந்தும் அந்த செவிகளின் மூலமாக அல்லாஹ்வுடைய உபதேசங்களை கேட்க மாட்டேங்கிறார்கள். உலாஇக கல் அன்ஆம், இவர்கள் எல்லோரும் கால்நடை போன்றவர்கள் இல்லை. பல் ஹும் அதல், அந்த கால்நடை விட கேவலமானவர்கள். உலாஇக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நிராகரிக்கக்கூடியவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களை பல உருவ அமைப்பிலே படைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை அவர்களுடைய உருவத்தை வைத்து அல்லாஹ் எடை போடுவதில்லை. சிலரை வெள்ளையாக படைத்திருக்கிறான், சிலரை கருப்பாக படைத்திருக்கிறான், சிலரை உயரமாக படைத்திருக்கிறான், சிலரை அல்லாஹ் தஆலா குள்ளமாக படைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ் எந்த மனிதரையும் அவர்களுடைய அந்த உடல் அமைப்பை வைத்து அல்லாஹ் தஆலா தீர்மானிக்க மாட்டான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யன்துருல்லாஹ இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துருல்லாஹ இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய முகங்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய அழகுகளை பார்ப்பதில்லை, உங்களுடைய செல்வத்தை பார்ப்பதில்லை. அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களையும் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவில் நம்முடைய உள்ளங்களுக்கு வரக்கூடிய சில நிலைகளை பற்றி நான் பேச போகிறேன். அதை அரபியிலே கஸ்வத்துல் கல்பி என்று கூறுவார்கள். கடினமான உள்ளம். மருத்துவத்திலும் சரி, மார்க்க ரீதியாகவும் சரி, உள்ளத்திற்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டால் அந்த நோய் என்பது நம்முடைய உடலை சீராக வைத்திருக்காது. ஹார்ட் அட்டாக் வந்தால் ஒரு மனிதன் அவன் உடல் ரீதியாக அவன் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு அவன் ஆளாகிவிடுகிறான். அதே போன்றுதான் மார்க்க ரீதியாக ஒருவனுடைய உள்ளத்தில் நோய்கள் வந்துவிட்டால் அந்த நோய்கள் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக நஅூது பில்லா மார்க்கத்தை விட்டு விலகிவிடும். எனவே அதற்காக தான் நாம் ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அந்த ஈமானை நாம் உள்ளத்தில் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக நம்ப வேண்டும். அந்த அடிப்படையில் அன்பான சகோதரர்களே, இந்த கடினமான உள்ளம் என்பது, இந்த உள்ளத்தை கொண்டு அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கின்றான். ஃபவைலுல் லில் காசியத்தி குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். எவர்களுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக இருக்குமோ அவர்கள் எல்லோருக்கும் நாசமாகட்டும், அவர் எல்லோரும் அழிந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நமக்கு முன்னால் இருந்த வேதம் வழங்கப்பட்ட சமூகங்களை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி அழகாக கூறுகிறார். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக் வலா யகூனு கல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்ல் ஃபதால அலைஹிமுல் அமத் ஃபகஸத் குலூபுக்கும் வகதீரு மின்ஹும் ஃபாசிகூன். முஃமின்களே, உங்களுக்கு முன்னால் இருந்த சமூகங்களை போன்று உங்களுடைய உள்ளங்கள் கடினமான உள்ளமாக மாறிவிட வேண்டாம். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கொண்டு உங்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய நினைவால், அல்லாஹ்வுடைய திக்ரால் உங்களுடைய உள்ளம் பயப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். யாருடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறுமோ, கசீரு மின்ஹும் ஃபாசிகூன், அவர் எல்லோரும் பாவியாளியாக மாறிவிட்டார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நம்முடைய உள்ளம் எப்படி கடினமான உள்ளமாக மாறுகிறது? நாம் அல்லாஹ்விற்காக தொழுகிறோம், ஆனால் அந்த தொழுகை ருசி இல்லை என்றால் நம்முடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. நாம் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் இருக்கிறோம், அந்த இபாதத்தில் நமக்கு ருசி வரவில்லை என்றால் நாம் கடினமான உள்ளத்தில் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதன் பிச்சை கேட்கிறான், ஆனால் அந்த மனிதனுடைய தேவை நாம் பூர்த்தி செய்யவில்லை என்றால், அவன் மீது நாம் கருணை காட்டவில்லை என்றால் நாம் எல்லோரும் கடினமான உள்ளத்தில் இருக்கிறோம். ஒருவன் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறான், அவன் தன்னுடைய தேவை நம்மிடத்தில் பேசுகிற பொழுது, தன்னுடைய ஏலாமத்தை நம்மிடம் பேசுகிற பொழுது அவனுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்யவில்லை என்றால் நாம் எல்லோரும் கடினமான உள்ளத்தில் இருக்கிறோம். குர்ஆனை படிக்கிறோம், குர்ஆனை படிக்கிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் நடுங்கவில்லை என்றால், நம்முடைய உள்ளங்கள் நடுங்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் மூலமாக, அல்லாஹ்வுடைய பயத்தின் மூலமாக நம்முடைய கண்களில் கண்ணீர் வரவில்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. சலஃபே சாலிஹீன்களில் ஒரு அதிக நல்லபடியாக கூறுவார்கள், குர்ஆனை படிக்கிற பொழுது உங்களுக்கு அழுக வர வேண்டும். உங்களுக்கு அப்படி அழுவ வரவில்லை என்றால் அழுவதற்காக முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படியும் உங்களுக்கு வரவில்லை என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இன்னொரு உள்ளத்தை தரட்டும். ஏன்? உங்களுடைய உள்ளம் என்பது செத்து போகிவிட்டது. கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். நபியே, நிச்சயமாக இவருடைய உள்ளம் என்பது பாவத்தின் மூலமாக செத்து போகிவிட்டது. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் நம்முடைய உள்ளம், இந்த உள்ளம் கடினமான ஆவதற்கான காரணங்கள் என்ன? சில சிம்டம்ஸ் இருக்கிறது. அதை தொடர்பாக சில தீர்வுகளும் அல்லாஹ் நமக்கு காட்டுகிறான். அதில் முதலாவது காரணம் அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அதிகமான பாவங்கள் செய்வது.
மனிதன் என்ற அடிப்படையில் நாம் எல்லோரும் பாவியாளிகள். ஆனால் ஒரு முஸ்லிமுக்கு என்ன அழகு என்றால், அவன் பாவம் செய்ததற்கு பிறகு உடனடியாக தௌபா கேட்க வேண்டும். அவன் பாவம் செய்ததற்கு பிறகு உடனடியாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அவன் பாவங்களை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அவன் செய்கிற பொழுது அவனுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறிவிடுகிறது. ஹதீஸில் வருகிறது, யார் ஒரு பாவத்தை செய்கிறானோ அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் கரும்புள்ளி போட்டு விடுகிறான். அந்த பாவத்திற்காக அவன் தௌபா செய்து விட்டான் என்றால் அந்த கரும்புள்ளி அல்லாஹ் அங்கிருந்து அகற்றி விடுவான். அவன் தௌபா செய்யாமல் பாவம் செய்து கொண்டே இருந்தால் அந்த கரும்புள்ளி அதிகரித்து அந்த உள்ளம் எல்லாம் கருமையாக மாறி கடினமான உள்ளமாக மாறிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பான சகோதரர்களே, நம்முடைய பாவம்தான் இன்று நமக்கு அல்லாஹ்வுடைய திக்ரில் இருந்து நாம் தொழுகிறோம், ஆனால் தொழுகையில் நம்முடைய மனதை நம்மால் ஒருமைப்படுத்த முடியவில்லை. நாம் திக்ருகள் செய்கிறோம், அந்த திக்ரின் மூலமாக நமக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. நாம் தான தர்மங்கள் செய்கிறோம், தான தர்மங்கள் கொடுத்தும் நம்முடைய உள்ள மகிழ்ச்சி அடையவில்லை. நாம் பாவம் செய்கிறோம், அந்த பாவம் செய்ததற்கு பிறகும் நமக்கு குற்ற உணர்ச்சி வரவில்லை என்றால் நிச்சயமாக இதெல்லாம் கடினமான உள்ளத்திற்கான அறிகுறிகள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டாவது நம்முடைய உள்ளம் கடினமான ஆவதற்கான காரணம் என்னவென்றால் அலட்சியமாக இருப்பது. ஏதோ பிறந்து விட்டோம், வாழுவோம், வாழ்ந்து கொண்டிருப்போம், மௌத்து வந்தால் சென்று விடும். அன்பான சகோதரிகளே, நம்மளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு லட்சியத்திற்காக படைத்திருக்கிறான். வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். நாங்கள் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்த நோக்கமே அவர்கள் எங்களை வணங்க வேண்டும் என்பதற்காக. நாம் இந்த உலகத்தில் என்டர்டைன்மெண்ட்காக வரவில்லை. இந்த உலகத்தில் நாம் சாப்பிடுவதற்காகவோ ஊர் திரிவதற்காக நாம் வரவில்லை. இந்த உலகத்தில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வர வேண்டும். முஸ்லிம்களுக்கு என்பது மிகப்பெரிய ஒரு கோல் இருக்கிறது, ஒரு டார்கெட் இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பது. யார் ஒருவர் இந்த உலகத்தில் அலட்சியமாக இருப்பாரோ, யார் ஒருவர் இந்த உலகத்திலே பொடுபோக்குத்தனமாக இருப்பாரோ, அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் கடுமை அல்லாஹ் கொண்டு வருவான். அவருடைய மனம் என்பது கடினமான ஒரு மனமாக மாறிவிடும். இது அன்பான சகோதரர்களே, வஹும் ஃபீ கஃப்லத்தி முஅரிதூன் அல்லாஹ் கூறுகிறான். மறுமையுடைய விசாரணை ஒரு நாள் நெருங்கிவிட்டது, மறுமையுடைய விசாரணை நாட்கள் எல்லாம் நெருங்கிவிட்டது. ஆனால் மக்களுடைய நிலை என்னவென்றால் வஹும் ஃபீ கஃப்லத்தி முஅரிதூன், அவர்கள் எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அந்த அடியானை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அவனுக்கு முன்னால் நரகத்துடைய விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகிறது, ஆனால் அவன் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறான்.
நரகத்துடைய விஷயங்களை பற்றி பேசப்படுகிறது, கபருடைய வேதனைகளை பற்றி பேசப்படுகிறது, மண்ணறையுடைய வேதனைகளை பற்றி பேசப்படுகிறது. ஆனால் அவன் அலட்சியமாக நிம்மதியாக இருக்கிறான் என்றால் அவனை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது. அதே அன்பான சகோதரர்களே, நம்முடைய உள்ளம் கடினமான ஆவதற்கான காரணம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்த்து அதன் மீது ஈமான் கொள்ளாமல் இருப்பது. அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்முடைய ஈமானை அதிகரிப்பதற்காக நிறைய அத்தாட்சிகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஆனால் ஒரு முஃமின் அந்த அத்தாட்சிகளை பார்த்து அவன் ஈமான் கொண்டு வரவில்லை என்றால், அவனுடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கவில்லை என்றால், நிச்சயமாக அவனுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. நீங்கள் பாருங்கள், வேதம் வழங்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமூகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய அத்தாட்சிகளை வழங்கினான், நிறைய அற்புதங்களை வழங்கினான். காலையிலும் மாலையிலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய அற்புதங்களை, அல்லாஹ்வுடைய அந்த முஅஜிஸாத்துகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படி பார்த்தும் அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. மூசாவுடைய அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா தூருடைய மலை எடுத்து தலையின் மீது வைத்து கேட்டான், நீங்கள் இந்த தௌராத்தை பற்றி பிடிப்பீர்களா என்று. அப்படிப்பட்ட நிலையிலும் அவர்கள் என்ன செய்யவில்லை, அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், தும்ம கஸத் குலூபுக்கும் மின் பஅதி தாலிக் ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط بخشية الله. இவர்கள் எப்படி என்றால், இவருடைய உள்ளம் எப்படி என்றால், இவருடைய உள்ளம் என்பது கல்லை விட மோசமானது. அல்லாஹ் சொல்கிறான், யூதர்களுடைய கல் அந்த மனம் என்பது கல்லை விட மோசமானது. ஏன்? சில கல்லுகளில் தண்ணீர் வெளியாகும், சில பாறாங்கல்கள் அல்லாஹ்வுடைய பயத்தின் மூலமாக உருண்டுவிடும். ஆனால் இவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் ரசூல்மார்கள் எவ்வளவுதான் நசியத் செய்தாலும், இவர்களுக்கு நாங்கள் அத்தாட்சிகளை வழங்கினாலும், அல்லாஹ்வுடைய முஅஜிஸாத்துகளை இவரை காட்டினாலும் இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். அன்பான சகோதரிகளே, இந்த வானத்தை பாருங்கள். அஃபலா யன்துரூன இலஸ் ஸமா, இந்த வானத்தை அல்லாஹ் எப்படி உயர்த்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை ஆண்டுகளாக இந்த வானத்தை அல்லாஹ் நமக்கு முன்னால் உயர்த்தி வைத்திருக்கிறான். எந்த ஒரு கேப் இல்லாமல், எந்த ஒரு விரிப்பு இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகிய முறை வைத்திருக்கிறான். ஹலகஸ் ஸமாவாதி பிகைரி அமதின் தரவுனஹா, நீங்கள் அந்த வானங்களை பார்க்கவில்லையா? எந்த ஒரு தூண் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உயர்த்துகிறான் என்பதை. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. நாம் அந்த அத்தாட்சிகளை பார்த்து நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அந்த அத்தாட்சிகளை பார்த்து நம்முடைய ஈமான் அதிகரிக்கவில்லை என்றால், நமக்கு அல்லாஹ்வின் மீது அன்பு வரவில்லை என்றால், அல்லாஹ்வின் மீது அந்த அன்பு என்ற அந்த நேசம் வரவில்லை என்றால், நிச்சயமாக நம்முடைய உள்ளம் என்பது கடினமான உள்ள நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே பண்பான சகோதரர்களே, நம்முடைய உள்ளம் கடினமான ஆவதற்கான காரணம் என்னவென்றால் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வாக்குறுதியை மறப்பது. நாம் சில நேரங்களில் பிரச்சனையில் இருக்கிற பொழுது, துன்பத்தில் இருக்கிற போது அல்லாஹ்விடத்தில் சில வாக்குறுதியை விடுவோம். யா அல்லாஹ், எனக்கு நோயை நீ கொடுத்து விட்டாய் யா அல்லாஹ், இந்த நோயில் எனக்கு நீ சுகத்தை கொடுத்தால் நான் இன்னாருக்கு இவ்வளவு தர்மம் செய்வேன். யா அல்லாஹ், நான் என்னுடைய பிசினஸ் நஷ்டமாகிவிட்டது, என்னுடைய வியாபாரத்தில் நீ பர்க்கத்தை கொடுத்தால் நான் தொழுகையாளியாக மாறிவிடுவேன். அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுக்கு நாங்கள் கொடுத்தோம், அவர் என்ன செய்து விட்டார்கள்? அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை மீறி விட்டார்கள். லஇன் ஆதானா மின் ஃபத்லி லனஸத்தகன் வலனகூனன்ன மினல் சாலிஹீன். அவர் சொன்னார்கள், யா அல்லாஹ், நிச்சயமாக நீ எங்களுக்கு செல்வத்தை வழங்கினால் என்றால் நாங்கள் ஏழைகள் மீது தர்மம் செய்வோம், ஏழைகளுடைய உள்ளத்தை நாங்கள் விசாலமாக்குவோம், செல்வத்தின் மூலமாக நாங்கள் அவர்களை விசாலப்படுத்துவோம். ஆனால் நாங்கள் அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தோம், அவர் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி அவர்கள் மீறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அதற்கு நாங்கள் கொடுத்த பதிலடி என்ன தெரியுமா? ஃபபிமா நக்திஹிம் மீசாகஹும் லஅன்னாஹும் வஜஅல்னா குலூபஹும் காசியா. அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்த அந்த வாக்குறுதியை மீறியதன் காரணமாக எங்களுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வஜஅல்னா குலூபஹும் காசியா, நாங்கள் அவருடைய உள்ளங்களை கடினமான உள்ளங்களாக மாற்றிவிடுவோம். எந்த வாக்கை நீங்கள் அல்லாஹ்வுக்கு செய்தீர்களோ, எந்த வாக்கை நீங்கள் மனிதர்களுக்கு செய்தீர்களோ, அந்த வாக்கை நீங்கள் நிறைவு செய்யுங்கள். இல்லை என்றால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை கடினமான உள்ளமாக மாற்றி விடுவான். அதிபன்பான சகோதரர்களே, நாம் நம்முடைய உள்ளம் கடினமான ஆவதற்கான காரணம் மறுமையை மறந்து வாழ்வது. நமக்கு எல்லோரும் மரணம் இல்லாத போன்று நம் எல்லோரும் ஏதோ இந்த உலகத்தில் 100 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் வாழ்வதை போன்று நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாளுடைய அடையாளங்கள் அல் மௌத்து ஃபஜா, திடீர் மரணங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். திடீர் மரணங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்களே, பெரியவர்களே, இது மறுமை நாளுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சிகளாக இருக்கிறது. நாம் இந்த உலகத்திலே ஏதோ காசு பணத்திற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு இவ்வளவு வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறான். ஹதீஸில் வருகிறது, ஒரு மனிதன் அவனுடைய கடைசி வாழ்வாதாரத்தை அவன் சாப்பிடாமல் அல்லாஹ் அவனுக்கு மரணத்தை கொடுக்க மாட்டான். நாம் மறுமையை மறந்து விட்டோம். உலக மோகங்களில், உலக ஆசாபாசங்களில், உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த காரணத்திற்காக தான் நம்முடைய உள்ளம் என்பது கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதை போன்று நிறைய காரணங்கள், நிறைய சிம்டம்ஸ் இருக்கிறது நம்முடைய உள்ளங்கள் கடினமாவதற்கான. ஆனால் தீர்வு என்ன?
நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஃபிட் ஆகுது என்றால், நிச்சயமாக என்னுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது என்றால் இதற்கான தீர்வு என்ன? அன்பான சகோதரர்களே, முதலில் அதற்கான தீர்வு அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்கள். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நிச்சயமாக முஃமின்களுடைய அந்த மனம் என்பது அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலமாக அமைதி பெறும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய நாவு என்பது அல்லாஹ்வுடைய திக்ரால் ஈரமாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலுமே நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லதீன யத்குரூன அல்லாஹ் கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். நீங்கள் படுக்கக்கூடிய நிலையிலும் சரி, செல்லக்கூடிய நிலையும் சரி, எல்லா நிலையிலுமே உங்களுடைய நாவு அல்லாஹ்வுடைய திக்ரால் ஈரமாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் சுப்ஹான வ பிஹம்தி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி. இப்படி அன்பான சகோதரர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்வதன் மூலமாக உங்களுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறாது. அதே அன்பான சகோதரர்களே, இரண்டாவது மார்க்க சொற்பொழிவு மஜ்லிஸிலே அமர்வது. இஹ்லாசுடன் எனக்கு இந்த மஜ்லிஸில் அமர்வதின் மூலமாக எனக்கு மிகப்பெரிய ஒரு பயனளிக்கும், என்னுடைய மார்க்கம், என்னுடைய ஈமான் அதிகரிக்கும், எனக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் என்ற அந்த மன உறுதியோடு இஹ்லாஸோடு நீங்கள் அந்த மஜ்லிஸில் நீங்கள் அமர்ந்தால் கண்டிப்பாக உங்களுடைய உள்ளம் என்பது கடினமான உள்ளமாக மாறாது. அதே போல் அன்பான சகோதரர்களை, கபறுகளை ஜியாரத் செய்வது, கபறுகளை ஜியாரத் செய்வது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே கபறுகளை ஜியாரத் செய்வது, மண்ணறைக்கு செல்வது தடுத்தேன். ஏன் தடுத்தேன்? நீங்கள் அங்கே சென்றால் அனாச்சாரம் செய்வீர்கள் என்று. ஆனால் இப்பொழுது நான் உங்களுக்கு அந்த மண்ணறை செல்வதற்கான அனுமதி எதற்காக தருகிறேன்? துதக்கிருக்குமுல் ஆஹிரா, உங்களுக்கு மறுமையுடைய சிந்தனை வர வேண்டும் என்பதற்காக. கபர் மண்ணறைகளுக்கு சென்று உங்களுடைய நிலையை நீங்கள் பார்க்க வேண்டும். மண்ணறைக்கு சென்று பாருங்க, எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனாக இருந்தாலும் சரி, அவர் எல்லோரும் கஃனுடைய துணியில் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். கஃனுடைய துணியில் எந்த ஜேபும் இல்லை, கபரில் எந்த ஒரு அல்மாரியும் இல்லை. எவ்வளவு நீங்கள் சம்பாதித்தாலும் சரி, எவ்வளவு கோடி சொத்துக்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கள் விட்டுவிட்டு தனியாக வந்தீர்கள், தனியாக நீங்கள் போக போறீர்கள். அந்த அடிப்படையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மண்ணறைக்கு போங்க, அங்க போங்க, உங்க நிலையை பாருங்க, உங்களுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு நாள் ரப்பிர்ஜிஊன், அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரே ஒரு அவகாசம் கொடு. ஏன்? லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா. ஒரே ஒரு அமல் யா அல்லாஹ் எனக்கு ஒரே ஒரு நன்மை செய்வதற்கான அந்த பாக்கியத்தை கொடு. அந்த ஒரே ஒரு நன்மையின் மூலமாக நான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவேன்.
ஒரு தாபிஈன் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு ஒரு ஜனாசாவுக்கு போறார். ஜனாசாவெல்லாம் அடக்கம் செய்ததற்கு பிறகு தன்னுடைய பிள்ளையிடத்தில் கேட்கிறார்கள், இந்த ஜனாசாவுடைய என்ன ஆசை இருக்கும்? பிள்ளைகள் சொல்றாங்க, தந்தையே, இவர்களுடைய ஆசை என்னவென்றால் உலகத்திலே ஒரே ஒரு நாள் வாழ வேண்டும் என்று, அவர்களுக்கு குர்ஆன் ஓத வேண்டும் என்ற ஆசை, அல்லாஹ்விற்கு முன்னால் நின்று தொழ வேண்டும் என்ற ஆசை, தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஆசை. தந்தை கேட்டார், அவர்களால் இப்பொழுது செய்ய முடியுமா? பிள்ளைகள் சொன்னார்கள், தந்தையே, இவர் வஃபாத்தாகிவிட்டார், கபருக்கு சென்று விட்டார், அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லிவிட்டார், இப்போ இவரால் செய்ய முடியாது. தந்தை சொன்னார், இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் மறந்து விட்டார், அவர் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லிவிட்டார். ஆனால் நாம் இந்த பூமி பந்திலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் சீக்கிரமாக கஃனுடைய துணியில் அணிவிப்போம். நம்மளையும் குளிப்பாட்டுவார்கள், நம்மளையும் அந்த கபரில் இறக்குவார்கள். அன்பான சகோதர பெரியவர்கள், எனவே அதற்காக தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கபறுகளுக்கு போங்கள், உங்களுக்கு மறுமையுடைய நினைவு வரும். அந்த மறுமையுடைய நினைவு வந்தால் உங்களுடைய உள்ளம் நிச்சயமாக கடினமான உள்ளமாக மாறாது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹுல் புகாரில ஒரு சாப்டர் கொண்டு வராங்க, கிதாபு ரிகாக் என்று. அந்த சாப்டர்ல, அந்த பாடத்துல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி ஹதீஸுகளை அவர்கள் அறிவிக்கிறார்கள், கொண்டு வந்தார்கள். அந்த ஹதீஸை ஒருவர் படித்தார் என்றால் அவருடைய உள்ளம் என்பது மென்மையான உள்ளமாக மாறிவிடும். அவருடைய உள்ளம் மென்மையாக உள்ளமாக மாறிவிடும், தூய்மையான உள்ளமாக மாறிவிடும். எனவே உங்களுக்கு வாய்ப்பை கிடைத்தால் கிதாபு ரிகாக் என்ற ஹதீஸுகளை படித்து பாருங்கள். அதே போல அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆக்களை கேளுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கல்பின் லா யக்ஷா. யா அல்லாஹ், எந்த உள்ளத்திலே உன்னுடைய அச்சம் இல்லையோ அப்படிப்பட்ட உள்ளத்தை கொண்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அன்பையும் கேளுங்க, அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அச்சத்தையும் கேளுங்க. அன்பும் இருக்க வேண்டும் அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ்வின் மீது உங்களுக்கு பயமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அமலில் இஹ்லாசும் இருக்க வேண்டும், மஹப்பத்தும் இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது அன்பும் இருக்க வேண்டும், பயமும் இருக்க வேண்டும். எனவே மான சகோதரர்களே, நம்முடைய உள்ளம் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. நாம் தொழுகிறோம், தொழுகை நம்மளுடைய லஸ்ஸத் இல்லை. குர்ஆனை ஓதுகிறோம், குர்ஆனை ஓத நமக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. ஏழைகளுடைய அந்த தவிப்பை பார்த்தும் அவர்கள் மீது கருணை வரவில்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் கடினமான உள்ளமாக மாறிவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மென்மையான தூய்மையான உள்ளத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.